மதுரையிலேருந்து மலர்கொடி மசாலா தயாரிப்பாளர் எஸ் பத்மா பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம ஆலின் மசாலா வச்சு பூரி உருளைக்கிழங்கு நம்ம பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு மசாலா பண்ண போகிறோம். நம்ம ஆலின் மசாலா வச்சு குழம்பு எல்லாம் காய் குழம்போ, புளி குழம்பு, இது சாம்பார், எல்லா குழம்பும் வகையும் பண்ணலாம். நம்ம அதை வந்து அந்த பொடியை வச்சு உருளைக்கிழங்கு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு நம்ம காமிக்க போகிறேன். முதல்ல உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்தாச்சு. அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம். சட்டி காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் காயவும் கடுகு போடுறோம். இந்த மசாலா பொடியை வச்சு இப்போ ஆலின் ஒன் மசாலா வச்சு புளிக்கூட்டு நம்ம கட்டுச்சோறுகளுக்கு, நம்ம புளியோதரை இல்லை ஒரு ஃபங்க்ஷன் வளகாப்பு அந்த சம்மந்தப்பட்டவர்களுக்கு புளிக்கூட்டு வைக்கிறோம்னா முருங்கைக்காய் கத்திரிக்காய் வச்சு அதை வைக்கும்போது இந்த பொடியை போட்டாலும் புளிக்கூட்டுக்கு அருமையாக இருக்கும். ஒருத்தர் அவங்க அப்படி வச்சு சாப்பிட்டுட்டு கூழுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மக்கள் சொல்லவும் அந்த பொடியை நம்பரை பார்த்து ஃபோன் பண்ணி நம்ம வீட்டுக்கே வந்து அந்த பாக்கெட்டை வாங்கிட்டு போய் இப்போ செய்கிறாங்க. நாங்கள் திரும்ப வரணும் அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ நிறைய கால்ஸ் வருது. பொடி என்ன ரேட்டு என்னன்னு வருது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வெங்காயத்தை போடுறோம். வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி பழம் போடுறோம். நம்ம வீட்டுக்கு எத்தனை நபர் இருக்காங்களோ அதுக்கு தக்கன செய்யலாம். தக்காளி பழம் போடும்போது அந்த கூட்டுக்கு வந்து கொஞ்சம் திக்னஸை கொடுக்கும். அதுக்கு தான் நம்ம தக்காளி போடுறோம். இதை நம்ம வந்து சப்பாத்தி, பூரி, தோசை அதுக்கு சாப்பிட்டுக்கலாம். பிள்ளைய வந்து உருளைக்கிழங்குனா ரொம்ப பிரியமாக சாப்பிடும். எந்த சாதத்துக்குமே உருளைக்கிழங்கு வறுத்து கொடுக்கணும்னுவாங்க. தக்காளி வதங்கிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலையை போடுறோம். சாம்பார் பொடி, இட்லி பொடிலாம் நல்லா கேட்டு ஃபோன் பண்ணுறாங்க. வந்து விலையெல்லாம் விசாரிச்சுட்டு போகிறாங்க, வாங்குறாங்க. இப்போ நம்ம டோர் டெலிவரி மாதிரி பண்ணுறோம். நம்ம பாரம்பரியமாக நம்ம அந்த காலத்துல இருந்து எந்த ஒரே நம்ம அம்மியில அரைச்சு ஒரு குழம்பு வச்சாங்க. அதை வந்து இப்போ நம்ம இப்போ உள்ளவங்க ஒவ்வொரு குழம்புக்கும் ஒவ்வொரு பொடின்றாங்க. அப்படி இல்லை, நம்ம இப்போ எல்லா பொடிக்கு எல்லா குழம்புக்குமே நம்ம ஒரே பொடியை நம்ம போடுற மாதிரி தயார் பண்ணியிருக்கோம். கிச்சனில் ஒரு டப்பாவே போதும். நம்ம பொடி இருந்தாலே எல்லா குழம்புக்கும் நம்ம பயன்படுத்தலாம்.
நல்லா கருவேப்பிலை தக்காளிலாம் வதங்கிருச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா கூட்டு மாதிரி வந்துருச்சு. நம்ம கொஞ்சம் உப்பு சேர்க்குறோம். தக்காளி கூட்டில் உப்பு அப்படியே சேர்த்துட்டோம்னா அந்த உப்பு எல்லாம் வேகமாக வேகும். வெங்காயமாக நல்லா வதங்கிடும். வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம இதில் ஆல் இன் ஒன் மசாலாவை அதில் சேர்க்குறோம். நம்ம தேவைக்கேற்ப சேர்க்குறோம். நம்ம இப்போ பட்டை சோம்பு கரம் மசாலான்ற நம்ம பொடி எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் வாடையாக இருக்கும், பிள்ளைய விரும்பி சாப்பிடுங்க. அந்த கரம் மசாலா கொஞ்சம் சேர்க்குறோம். நம்ம பட்டை சோம்பையே எடுத்து எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு வச்சுக்கலாம். கரம் மசாலான்றது வேற ஒன்றும் இல்லை. நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம உருளைக்கிழங்க நல்லா மதிச்சு வச்சுருக்கோம். இதை நம்ம அப்படியே உருளைக்கிழங்கு அதில் சேர்க்குறோம். இப்படியே நம்ம பிள்ளைகளுக்கு டிஃபன் காலையில் டிஃபன் பாக்ஸு நம்ம அம்மா உருளைக்கிழங்கு வச்சு விட்ருக்காங்கன்னா அது ஒரு இதுதான். உருளைக்கிழங்கு அப்படியே பூரியோ உருளை சப்பாத்தியோ டிஃபனில் வச்சு அப்படியே ரோல் பண்ணி பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுங்க. நம்ம அதே குருமா மாதிரி தனியாக வச்சா கூட பிள்ளைய விரும்பாதுங்க. இப்படியே அப்படியே உருளைக்கிழங்கு மேலே எடுத்து வச்சு பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது அதை விரும்பி சாப்பிடுங்க. இதில் நம்ம இறக்கும்போது மல்லி இலையை போட்டு இறக்கலாம். பாருங்க, இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ரெடியாக இருக்குது. கலரு எல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம இறக்கும்போது கொத்தமல்லி தூவி இறக்குறோம். இப்போ நம்ம மசாலா பொடியை வச்சு உருளைக்கிழங்கு பண்ணியிருக்கோம். இது பூரிக்கும் சப்பாத்திக்கும் தோசைக்கும் சாப்பிடலாம். நீங்கள் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணணும்னா நம்ம ஆல் இன் ஒன் மசாலா வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம எங்களை கீழ்கண்ட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்லா இருக்குது. காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. சின்ன பிள்ளைய விரும்பி சாப்பிடக்கூடியதாகவும் இருக்குது. பிள்ளைகளுக்கு அப்படியே ரோல் பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி நல்லா சாப்பிடுங்க. இது உங்களுக்கு நீங்கள் வந்து எங்கள் பொடி வாங்கணும், விற்பனையாளர் இல்லை டீலர் எங்களுக்கு வேணும். நீங்கள் அதை எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.